இஞ்சி பூண்டு சாறு குடிப்பதனால நமக்கு நிறைய நன்மை தான் இருக்குது. என்னென்ன நன்மை இருக்குன்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, செரிமான பிரச்சனைகளை சரி செய்கிறது, காய்ச்சல், சளி, இருமலை குணப்படுத்தவும் உதவுகிறது, ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, எடை குறைக்கிறதுக்கு உதவுகிறது, ஏதாவது வீக்கத்தை குறைக்கிறது. இதை எப்படி தயாரிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். அண்ட் இஞ்சி பூண்டு மட்டும் இல்லாமல் கூட என்னென்ன பொருட்கள் சேர்த்தா சூப்பராக இருக்கும்னு சொல்லியும் சொல்கிறாங்க. நீங்கள் அதை வாட்ச் பண்ணுங்கள். இந்த ஜூஸ் குடிக்கும்போது உங்கள் ஃபேஸ் எப்படி போகுதுன்னு பாருங்கள். கஷ்டமாக தான் இருக்கும். பட் உடம்புக்கு நன்மை தருதுன்னா கண்டிப்பாக குடிக்கலாம். நம்ம கேடு தர்ற ஃபேண்டா மெரிண்டாவே குடிக்கிறோம், இதை குடிக்க முடியாதா நம்மளால்?
இது ஒரு
என்ன என்ன மருந்தை மருந்து அரைக்கிறீங்களா? சொல்லுங்கள்.
ஆமாம், இஞ்சி பூண்டு
ம். வேற?
ரெண்டையும் நல்லா அரைச்சி
ம்.
இதில் சுடு தண்ணியில் க க அந்த சக்கையை எடுத்துக்கிட்டு அந்த சுடு தண்ணியில் கலக்கி நம்ம குடித்தாச்சுன்னா வயிற்றுல இருக்க புளிப்பு, மந்தம், ஏப்பம் எல்லாம் போயிடும்.
ம். ம்.
இது நான் ஆமாம்,
சரி, இது வெறும் இஞ்சி பூண்டு. வேறு மாதிரி மருந்து அரைக்கணும்னா இன்னும் என்னென்ன பொருள்லாம் சேர்க்கணும்?
வேறு மாதிரி சுக்கு.
ஆ.
நான் சொல்லி
நாலு பேருக்கு குடிக்கிறதுக்குன்னா எவ்வளோ சுக்கு சேர்க்கணும்?
நாலு பேருக்கு குடிக்கணுன்னா ஒரு ரெண்டு துண்டு சுக்கு எடுக்கணும், கொஞ்சம் மீடியமில் சுக்கு, பூண்டு, வேப்பிலை,
ஆ. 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 ஆ.
இது அது என்னது காயம் காயம் பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு ஓமம் எல்லாம் போட்டு அரைச்சி குடித்தா அது நல்லது உடம்புக்கு.
பெருங்காயத்தூள். ஆ. ஓமம். ஆ. அரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணிடணுமா?
ஃபில்டர் பண்ணி தண்ணி சேர்க்கணும், நல்லது.
அது கூட தண்ணி சேர்க்கணுமா? குடித்தா என்ன ஆகும்? என்ன நோயெல்லாம் போகும்?
அது குடித்தாச்சுன்னா வயிற்றில் வாய்வு, மந்தம், ஏப்பம், புளிப்பு எல்லாம் ஆ ஆமாம், எல்லாம் போகும்.
ஆ. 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 உரப்பு, காரம், இனிப்பு
நம்ம சாப்பிட நம்ம இது அது சாப்பிட்டா நம்ம பசி தூண்டும்.
தூண்டும்.
ஆ.
நீங்கள் குடிச்சிருக்கீங்களா? உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். ஏற்கனவே குடிச்சிருக்கீங்களா? அது எப்படி, என்ன டேஸ்ட்டில் இருக்கும்?
அப்படின்னு அது ஒரு
எப்படி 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 இருக்கும்?
அது மிகவும் குடிக்க முடியாத அளவு இருக்கும்.